வாவ், ரொம்ப ஜாலியாக இருக்கு. வாவ், இந்த ஜூஸ் செம்ம சூப்பராக இருக்கு. உன் பர்த்டேவை முன்னிட்டு நாம் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் பாரு. ஹா ஹா ஹா.
பிரீதா கீதா ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். பிரீதாவோட பர்த்டேக்கு கீதா வந்து அவளோட சேர்ந்து ஒரே ஆட்டம் போட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இல்லாதனால ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு கேக்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தங்க இன்னொரு நண்பரான ஜாக்கை பார்க்கறதுக்காக ஒரு காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி போய் அவங்க வீட்டை கண்டுபிடிச்சு போனாங்க. ஆனால் அது ஒரு பேய் வீடு. அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஜாக் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடியே இறந்துட்டான். அது இவங்களுக்கு தெரியாது.
கீதா, ஜாக்கை பற்றி நமக்கு எதுவுமே தெரியல. ஆனால் நீ வேற அவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போற. என்னதான் பண்ணுறது? அவன் இருப்பானா இருக்க மாட்டானா? எனக்கு வேற ஒரே டயர்டாக இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும்னு தெரியலையே. சரி, நடந்து தான் பார்ப்போம். ஒரு வழி அவன் வீட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது என்ன பார்த்தா வீடு இப்படி இருக்கு, பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு. இதில் அவன் எங்க இருக்கான்? டேய் ஜாக், ஜாக் எங்க இருக்க ஜாக்?
ரொம்ப டயர்டா இருந்தா. அது தெரியாம கீதா அவளை விட்டு சனியா போயிட்டா. ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
ஹாய் கீதா, நான் தான் உன் ஜாக். உன்கிட்ட வர்றேன் பாரு, எனக்கு நீ வேணும். ஏய், எங்க ஓடுற? என்னைய விட்டு நீ எங்கேயும் ஓட முடியாது, தெரிஞ்சுக்கோ.
எலும்பு கூடுகிட்ட மாட்டிக்கிட்டா. அவ ஓடின இடத்துல ஓடிக்கிட்டே இருந்தா. அவனால அடுத்து வேற எங்கேயும் போக முடியல. அந்த எலும்பு கூடு கை தட்டிக்கிட்டே இருந்துச்சு.
ஏய் கீதா, நீ எங்க போன? ஜாக், கீதா எங்கேயாவது இருக்கிறீங்களா? மேலே இருக்கிறீங்களா? நான் வாரேன் மேலே.
வா வா ஒரு ரத்தத்தை நான் குடிக்க போறேன். வா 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 வா, எனக்கு நீ வேணும் வா.
ஐயோ அம்மா, பேய் பேய், யாராவது என்னை காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க. ஐயோ, நாம என்ன அந்தரங்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு, அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறோமோ? நான் எங்க இருக்கேன்? நான் எங்க இருக்கேன்? இது என்னது? ஐயோ, ஏதோ பேய் மாதிரி இருக்குது. எலும்பு கூடு, எனக்கு பார்க்க பயமா இருக்குதே. மெதுவா திரும்புவோம், மெதுவா மெதுவா திரும்புவோம். வேகமா திரும்பினா பிடிச்சாலும் பிடிச்சிரும். மெதுவா திரும்புவோம்.
ஏய், எங்க ஓட போற? நான் உன்னைய விடுறதா இல்ல. நீ எனக்கு வேணும் பாத்துக்கோ. உன்னை நான் நீ விட்டுருவேன். நீ என் ஏரியா விட்டு எங்கிட்டும் போக முடியாது.
ஐயய்ய, இது என்ன இப்படி பேசுது? மெதுவா போகுமா? ஓடு ஓடு, ஓட்டத்தை பிடி.
ஏய் கீதா, எங்கடி போன? எங்கடி போன? ஏய் ரீதா, நீ எங்க போன? நம்ம ரெண்டு பேரும் இப்ப பேய்கிட்ட மாட்டிக்கிட்டோம். அங்க பாரு, இந்த கதவுக்கு பின்னாடி கூட பேய் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்குது. ஐயோ, என்ன அதுக்குள்ளே நம்ம வேற எங்கேயும் இருக்கிறோம்.
கீதா ரீதாவை விட்டு விட்டடிச்சு ஓடியே போயிட்டா. நான் உங்களை விட மாட்டேன். பேரும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடி போனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.